ஓய். அங்கே தூக்கி வடகத்தை வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாதத்தை வச்சாச்சு. அதெல்லாம் அந்த பக்கம் தூக்கி போட்டா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி. மோ என்ன மூணு தட்டையும் கொத்துற நீ? வடகம், தோசையும் சாப்பிட்ற. ஐ. சாதம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா? ஆனால் நான் வைக்க வந்தால் நீ பறந்து பறந்து போயிடுறியே, நான் என்ன பண்ணுறது? இது வரேன். ம், சாப்பிடு. இந்தா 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 இந்தாடி, வா, வடகத்தை வச்சுட்டு வா. வடகத்தை தூக்கிட்டு ஓடுது. சாதம் வச்சுட்டேன் வா. ம், சாப்பிடு. சாதம் வச்சுட்டேன் பாரு. ம் ம், சரி சாப்பிடு. சாதம் இல்லையா? சாதத்தை வந்து வந்து கேட்குது. அந்த வடகத்தை கொண்டு போய் அங்கே அங்கே ஜன்னலில் வச்சுட்டு வந்துச்சு. சாப்பிட்றோம் ஆனால் கொத்தி போய். சரி சாப்பிடு. சாப்பிட்டியே இல்லையா நீ? சாதம் ஃபஸ்ட்டே வச்சுட்டு நான் தோசையெல்லாம் வச்சுட்டு போயிட்டேன். வேலை இருந்தது, உள்ளே போயிட்டேன். சாதம் இப்போ பார்த்தா காலி ஆயிடுச்சு. சாப்பிட்டுச்சா என்னன்னே தெரியல. சரி சரி, நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நான் ஒன்றும் பண்ணலை, பயப்படாத. கரண்டி தான் அப்படி நவுந்துச்சு. வா, அது ஒரு இடத்துல உட்காந்து தின்ன, அதுக்குள்ள அப்புறம் ஏன் போன? சரி சாப்பிடு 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 சாப்பிடு. சரி சாப்பிடு. எடுத்துட்டு போ. மோ. அதுங்குள்ள அங்கே போய் ஒரு விளையாட்டு. ம், ஆ, விளையாட்டு வந்து சாப்பிடுது பாருங்க.
போயிட்டா.